ChuChu T V Police.
Scottsdale கடற்கரை ரொம்ப சிறப்பானது.
இங்க தண்ணியும் மணலும் ரொம்ப சுத்தமா இருக்கு.
ஆமா, இங்க விதவிதமான கடல் சிப்பிகளும் இருக்கு.
நண்பர்களே, இந்த புஸ்தகம் என்ன சொல்லுதுன்னு தெரியுமா?
என்ன சொல்லுது சாமி?
பல வருஷங்களுக்கு முன்னால சில டைனோசர்கள் ஸ்காட்ஸ்டேல் கடற்கரைக்கு வந்திருக்கு. அதுல சில டைனோசர்கள் இந்த கடற்கரைக்கு வந்து முட்டை போட்டிருக்கு.
நான் இதை நம்ப மாட்டேன். இந்த கடற்கரைக்கு வரக்கூடிய ஒரே உயிரினம் கடல் பறவைகள் தான். அப்புறம் நண்டுங்க.
ஆ, சாமி, டைனோ முட்டைகள் என்ன வடிவத்துல இருக்கும்னு உன் புஸ்தகம் சொல்லுதா?
ஆமா டீனா, அவையெல்லாம் கால்பந்து வடிவத்தில் இருக்கும்னு சொல்லுது. இங்க பாரு.
ஆ, இந்த மாதிரி இருக்குமா? அப்புறம் இது.
ஆ?
ஓ, அவையெல்லாம் உண்மையான டைனோ முட்டைகள். அதுவும் இங்க ஸ்காட்ஸ்டேல்ல.
இந்த முட்டைகள் விலை மதிப்பு மிக்கது.
இத நம்ம அருங்காட்சியகத்துல கொடுக்கணும்.
சரி, எங்க அப்பா கிட்ட போய் மேயரை கூப்பிட சொல்லலாம்.
நான்கு திருடர்கள் சேர்ந்த ஒரு கும்பல், கில்லி, சில்லி, ஜானி மற்றும் கானி. இவர்கள் ஸ்காட்ஸ்டேல் மக்களுக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டே இருந்தார்கள்.
ஊ, உண்மையான டைனோசர் முட்டைகள்.
வித்தா நிறைய பணம் கிடைக்கும். நாம அதை திருடிடலாம்.
திரு மேயர் அவர்களே, டைனோ முட்டைகள் இங்க இருக்கு. இந்த இடத்துல தான் இருக்கு.
ஆ?
இங்க இருந்த முட்டைகள் எங்க போச்சு?
யாரோ அதை இங்க இருந்து எடுத்துட்டு போயிருக்காங்க.
ஓ இல்ல,
கவலைப்படாதீங்க குழந்தைகளே, இதை கண்டுபிடிக்க நமக்கு யார் உதவுவாங்கன்னு எனக்கு தெரியும்.
உங்க எல்லாருக்கும் என்னாச்சு?
இந்த மணல்ல ரெண்டு டைனோசர் முட்டைகளை குழந்தைங்க கண்டு எடுத்திருக்காங்க அதிகாரி.
நாங்க அதை இங்கதான் வச்சிருந்தோம். யாரோ அதை எடுத்துட்டு போயிட்டாங்க.
ஏதாவது தடயங்கள் இருக்கான்னு பார்க்கலாம். முட்டைகளை யாரு திருடி இருந்தாலும் கண்டிப்பா தடயங்களை விட்டிருப்பாங்க. இங்க ரெண்டு மோட்டார் மிதிவண்டிகள் ஓடுன தடம் தெரியுது. அப்படின்னா முட்டைகளை திருடினவங்க ரெண்டு மோட்டார் மிதிவண்டிகள்ல தான் போயிருக்கணும். நம்ம மிதிவண்டிகளை கண்டுபிடிக்க யாரையாவது உதவிக்கு கூப்பிடலாம். துப்பறியும் கூர்ந்த கண்களே வாருங்கள், பணிக்கு தயாராகுங்கள். நீங்க ரெண்டு மோட்டார் மிதிவண்டிகளை கண்டுபிடிக்கணும். அந்த திருடங்க கிட்ட டைனோ முட்டைகள் இருக்கு. மோட்டார் மிதிவண்டிகள் வலது பக்கம் போயிருக்கு. நன்றி துப்பறிவாளரே.
அங்க பாருங்க அதிகாரி, அது கில்லி, சில்லி, ஜானி, கோனி. ஸ்காட்ச் டேலியே ரொம்ப பேராசை பிடிச்ச திருடர்கள் இவங்க. அவங்க கிட்ட தான் டைனோ முட்டைகள் இருக்கு.
அவைகளை நம்ம திரும்ப மீட்கலாம். அதிகாரியே, பணிக்கு தயாராகுங்க.
சரிங்க அதிகாரி.
நல்ல பணி அதிகாரி அவர்களே.
சீக்கிரமா போ கில்லி, சீக்கிரம் போ.
இது அவங்க வேகத்தை கட்டுப்படுத்தும்.
நிச்சயமா இல்ல.
ஓ
ஓ,
காட்சா.
ரெண்டு முட்டைகளும் நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. இப்போ அந்த திருடர்களை பிடிக்கலாம்.
சீக்கிரம், நாம அந்த படகு மூலமா தப்பிச்சிடலாம்.
இதோ அந்த முட்டைகள் குழந்தைகளே.
இது ஸ்காட்ஸ்டேல் அருங்காட்சியகத்துக்கு மேயர் அவர்களே.
நன்றி குழந்தைகளே, மற்றும் chuchu tv காவல் அதிகாரிக்கு நன்றி. இந்த டைனோசர் முட்டைகளை பார்வைக்கு வைப்பதில் இந்த அருங்காட்சியகம் பெருமை கொள்கிறது.
இந்த முட்டைகள் குஞ்சு பொரிக்கும் போது உதவிக்கு யாராவது தேவைப்பட்டா நீங்க யாரை கூப்பிடுவீங்க?
நாங்க குட்டி போலீஸ், நாங்க சுட்டி போலீஸ், நாங்க சூப்பர் போலீஸ், நாங்க தானே போலீஸ்.